நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் இந்த அமர்வுகளை திட்டமிடும் பொழுது, இல்லைனா இந்த அமர்வு நடத்தணும், ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்தணும் அப்படின்னு முடிவு செய்த போது விஜயன் சொன்னார், யுமானன்ட்ட கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னாரு. ரஜினிகாந்த் அரசியலுக்கு கொண்டு வர்றது எப்படி கஷ்டமோ அது மாதிரி யுமானனை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பதே கஷ்டம். அவருக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டார். அவருக்கான மேடையில் கூட அவர் ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்துக்கு மேலே இருக்க மாட்டார். அப்படியான ஒரு குணாதிசயம் மிக்கவர். ஆனால் இன்னைக்கு அமர்வுகள் தொடங்கும் பொழுதும் காலையிலிருந்து நான் கதிர்பாரதி தோழர் விஷ்ணுபுரம் சரவணன் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட எட்டு அமர்வுகள் இருக்குது, எல்லோரையும் அமர வைக்கணும், அவர்களை கவனிக்க வைக்கணும், எந்த இடத்துலையும் சலிப்பு இல்லாமல் நிகழ்வை கொண்டு போகணும், நம்மளுடைய ஒரு நாள் நிகழ்வுடைய நோக்கம் சேரணும் அப்படின்லாம் நிறைய எங்களுக்குள்ள பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நிகழ்வு தொடங்கி வெற்றிச்செல்வன் தோழருடைய உரையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு அமர்வாக முடியும் பொழுது எனக்கு கூடுதலான நம்பிக்கை வந்துருச்சு. இந்த ஒரு நாள் நிகழ்வு என்பது மிக நிறைந்த நிகழ்வாக இருக்கும் என்று நம்பிக்கை வந்துருச்சு. எப்படின்னா வெற்றிச்செல்வன் தோழர் ஒரு மணி நேரம் பேசுவார், அவரை வந்து ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்தில் பேச வச்சுட்டோம். அந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளேயும் அவர் வந்து பேசின விஷயங்கள் அவ்வளோ முக்கியமானது. அதுக்கப்புறம் காமராஜ் தோழர் பேசினது, இப்போ ஞானதிரவியம் தோழர் பேசினது, எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்னா ஒரே ஒரு சொல் தான், அது யூமா வாசுகி அப்படின்னு. யூமா வாசுகியுடைய எழுத்து என்பது அவ்வளவு காத்திரமானது. எழு யூமாவாசுடைய எழுத்தை வந்து ஒருவர் வந்து எடுத்து பேசுவது என்பது அவருக்கு உற்சாகத்தை தரக்கூடிய ஒன்று. அதுலேயும் ஒரு கவிஞனாக நான் இன்னும் வந்து கவிதைகள் குறித்து பேசுவதை இன்னும் வந்து கூடுதலான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சிக்கான உத்தரவாதத்தை உங்களுக்கு தந்துவிட்டு நான் பேசத் தொடங்குகிறேன். உலகளாவிய கரங்கள் வேண்டும், எல்லோரையும் அணைத்து மகிழ, எல்லா பறவைகளின் சிறகுகளிலும் என் கண்கள் இருக்க வேண்டும், அனைவரையும் ஒரு சேர காண்பதற்கு. இங்கே எல்லாரும் பேசும்போதும் தஞ்சாவூரில் இப்படி எல்லா எழுத்தாளுமைகளும் பசுகோதமன், அகிலா கிருஷ்ணமூர்த்தி, சி எம் முத்து ஐயா முன்னாடி அமர்ந்திருக்கிறாங்க. இவர்களெல்லாம் ஒரு சேர காண்பதற்கு யாருடைய கண்கள் இங்கு உதவி செய்திருக்கிறதுனா யூமாவனுடைய கண்கள் தான் உதவி செய்திருக்கிறது. கவிதைகள் வந்து பொதுவாக ஒருவரை வந்து நீங்கள் அவர் வந்து சிறுகதையாளரோ நாவலாசிரியராக இருந்தால் நீங்கள் அவரை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வந்து ஒரு கவிஞராக இருந்தால் அவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப எளி எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அவருடைய கவிதைகள் வந்து காட்டி கொடுத்துரும். இப்படி யூமாவுடைய கவிதைகள் வந்து அப்படி அவருடைய கவிதைகளை வந்து காட்டி கொடுக்குது. ஆனால் என்ன சிலரிடம் பிரச்சனை இருக்குன்னா, அவருடைய கவிதை அவரை ஒருவராக காட்டும், ஆனால் அவர் ஒருவராக இருப்பார். ஆனால் யூமா அவருடைய கவிதைக்கு நேர்மையாக இருக்கிறார். அதனால தான் அவருடைய ஒவ்வொரு கவிதைக்குள்ளும் அதில் இருக்கக்கூடிய உண்மை என்பது நம்மளை அச அசைக்கிறது. அதாவது ரொம்ப எளிமையான கவிதைகள் தான். பொதுவாக ஒரு கவிதைன்னா அது வந்து படிம ரீதியாக இருக்கணும் அப்படின்லாம் எந்த முன்முடிவும் இல்லாமல் ஒரு கவிதையை யூமா எழுதுகிறார். ஒரே ஒரு கவிதையோடு நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பயணத்துக்கு தயாராகுதல் அப்படின்னு ஒரு கவிதை. பொதுவாக பயணத்துக்கு தயாராகும் போது நாம் என்னவெல்லாம் எப்படியெல்லாம் தயாராகும்? ப்ரஷ் எடுத்துக்கிட்டோமா, மற்ற உடைமைகளெல்லாம் எடுத்துக்கொண்டோமா, அப்படி தான் தயாராகும். இந்த கவிதையை அவர் தொடங்கும் போது எங்கே தொடங்குவார்? ஏன் வந்து இங்கே பேசும்போது எல்லாருமே யூமா யூமாவோட எழுத்தில் வந்து ஒரு குழந்தைமை வெளிவருகிறது, குழந்தைமை வெளிவருகிறது. யூமாவோட அது யூமா சிறார் இலக்கியத்துக்கென தனித்து எழுதுவதாக இல்லை. யூமாவோட எல்லா கவிதைகளிலும் எல்லா கதைகளிலும் எல்லா எழுத்திலும் அவருக்கு சிறார்களின் மீது ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கு. கவிதை தொடங்கும் போதே எங்கே தொடங்குது, அங்கேதான் யூமா யார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். பயணத்தில் எதிர்படும் குழந்தைகளுக்கு இனிப்புகள் சேகரித்தேன் அப்படிதான் தொடங்குறார். அழுகின்ற பிள்ளைகளுக்கு விளையாட்டு காட்ட குரங்கு முகமூடியையும் தேடி எடுத்து எடுத்த பின் சலிப்புறுவோரை மகிழ்விக்க மறந்து போன சில நல்ல பாடல்களை மீண்டும் மனனம் செய்தேன். ஒரு கவிஞனுடைய மனநிலை எப்படி இருக்கு? ஒரு கவிஞன் குழந்தைகளை எப்படி பார்க்கிறார்? எதிரிருக்கைக்காரர்களுக்கென சில புத்தகங்களை தூசு தட்டி வைத்தேன். அவர்களுக்கு படிக்க பிடிக்குமா என்று தெரியாமல் அவர்களுக்கு தொந்தரவெனில் புகைக்கக்கூடாதென்று எதையும் நான் ஆட்சேபிக்க கூடாது என்றும் நினைத்து கொண்டேன். பிச்சைக்காரர்களுக்கு சில்லறை காசுகளை கொஞ்சம் மாற்றிக்கொண்டேன். எதற்கும் இருக்கட்டும் என்று பத்திரப்படுத்தப்பட்டன தலைவலி உடல்வலி மாத்திரைகள். பசி நிரப்பிய பேனாவும் காகிதங்களும் பயணக்குறிப்பெழுத. இறுதியில் இங்கேதான் கவிதையினுடைய உன்னதமான ஒரு இடத்தை தொடுவது என்பது. இறுதியில் மலர்களில் மிக பூத்த சிலவற்றை பட்டு துணியில் சுற்றி கொண்டேன். யாருக்காவது பரிசளிக்க நேரலாம். புறப்படுகையில் தோழன் சொன்னான், நீண்ட பயணத்தில் நண்பர்கள் கிடைப்பார்கள். இங்கே கவிதை முடியுது. அதற்கப்புறம் ஒரு பத்தி இருக்கு. அதுதான் இன்னொரு இடத்தை அந்த கவிதை வந்து அடைவது. இவ்வளவு முன் தயாரிப்புகளோடு ஒரு கவிஞன் தன்னுடைய பயணத்துக்காக தயாராகும் போது ரயில் நிலைய அதிகாரி சற்றே புரண்டு விழிக்கும் வரை காத்திருந்து என் வண்டியை பற்றி விசாரித்தேன். அது வெகுநேரம் முன்பே சென்று விட்டதாய் தூக்கத்தின் இடையில் சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை முடிப்பார். இந்த கவிதையின் வழியாகவே நீங்கள் யூமாவை ஒரு தவறவிடக்கூடிய ஒரு ரயில் பயணத்துக்காக அவர் இவ்வளவு தயார் செய்கிறார். அப்போ ஒரு எழுத்துக்காக அவர் எவ்வளவு தயார் செய்வார்?
நீண்ட பயணத்தில் நண்பர்கள் கிடைப்பார்கள். ஒரு நீண்ட பயணம், இத்தனை ஆண்டு கால பயணம், நீங்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு நண்பர்களாக கிடைத்திருக்கிறீர்கள். இப்படி யூமாவை அவருடைய கவிதைகளில் இருந்து எளிமையாக நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சலாம். இன்னும் ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதை எனக்கு எப்படி பட்டுச்சுன்னா, யூமாவை எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவரை வந்து ஒரு எதையும் அவ்வளவு எளிதாக வந்து அவர் வெளிப்படுத்த மாட்டார். ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவார், ரொம்ப தேர்ந்தெடுத்து பேசுவார். அப்படி அவர் வந்து பேசுகிற வார்த்தைகளிலிருந்து அவரை நாம் வந்து அடையாளம் கண்டுபிடிக்கணும். அவர் வந்து வீட்டோடும் உறவோடும் எவ்வளவு தொடர்பில் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அவர் ம உள்ளுக்குள்ளே வந்து அவர் என்ன யோசிக்கிறாருங்கிறத நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவர் கைகள்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதையும் அப்படிதான். கற்பனையான காட்சிகளே வந்து யூமாவோட கவிதைகளில் வேறு ஒரு கவிதைகளில் இருக்கும். பெரும்பான்மையாக எப்படி இருக்குன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, பொதுவாக கவிஞர்கள் வந்து கற்பனையாக எழுதும் பொழுது தான் அந்த காட்சிகளின் வழியாக உச்சத்தை தொடுவார்கள். ஆனால் யூமாவிற்கு அதெல்லாம் தேவையில்லை. எளிமையானதாக போதும். எளிமையான வாசகங்கள், உரையாடல்கள், அதை வைத்துக்கொண்டே அவர் கவிதையில் மிக சரியான இடங்களில் அதை பொருத்தும் போது அந்த கவிதை ஒரு சாதாரண நிலையிலிருந்து ஒரு உச்சமான கவித்துவ நிலையை சாதாரண வார்த்தைகளை பிடித்து கொண்டு வருகிறார். அவங்க அம்மா வந்து ஒரு இடத்துல சொல்லுவாள், இந்த இவனை பொதுவாக பெண் பெண்களை சொல்லுவாங்கல்ல, இவளை யார் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துட்டா நான் நிறைவடைஞ்சிருவேன் அப்படின்னு. ஒரு இடத்துல யூமாவோட அம்மா சொல்கிற மாதிரி இருக்கும், இவனை யார் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துட்டா நான் வந்து மன நிம்மதி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கைகள்னு ஒரு கவிதை இருக்கும். தன்னை அறிந்தோ அறியாமலோ அவர் வந்து முழுமையாக வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். இப்போது ரெண்டு விதமாக பார்க்கலாம் யூமாவோட கவிதைகளை. ஒன்று வந்து சாதாரண காட்சிகளை வைத்துக்கொண்டு அவர் எழுதுறது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சாதாரண காட்சிகளை வைத்துக்கொண்டு அவர் எப்படி உச்சத்தை தொடுகிறார் என்று ஒரு கவிதையை நம்ம பார்க்கலாம். அந்த கவிதைக்கு தலைப்பு வந்து பூப்புணர்ச்சி. ஒட்டுமொத்தமாக யூமாவோட கவிதைகளை வாசிக்கும்போது என்ன திரும்ப திரும்ப எனக்கு வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா, பொதுவாக நம்ம தமிழ் இலக்கியத்தில் வந்து கவிதைகளுக்கான ஒரு பட்டியல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதில் நிறைய கவிஞர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வந்து யூமாவோட பேர் பேரை வந்து ரொம்ப அரிதாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இவங்களே ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. யூமா வந்து நாவலாசிரியர் ஆயிட்டார், யூமா வந்து மொழிபெயர்ப்பாளர் ஆயிட்டார், அதனால் அவர் கவிதையில் என்ன வேலை செய்துட்டாருங்கிறத இவர்கள் யாரும் திரும்பி பார்ப்பதே இல்லை. ஆனால் யூமா கவிதையில் செய்திருக்கக்கூடிய வேலை காலத்தில் கவிதைகளுக்கான ஒரு இடத்தில் நிரந்தரமான ஒரு இடத்தை வந்து யூமாவுக்கு வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் கவிதைகளை, யூமாவோட கவிதைகளை எடுத்து நீங்கள் திரும்ப வாசித்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து நீங்கள் நேரடியாக அதை உணர்வீங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்கிறார். அவர் கவிதைகள் எழுதியிருக்கிறது ஒரு ஏழு எட்டு நூல்கள் தான் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். அது தோழமை இருளிலிருந்து தொடங்கி இருக்கும்.
கசங்கல் கசங்கல் பிரதி. கசங்கல் பிரதியில் வந்து ஒட்டுமொத்தமான அந்த கவிதைகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இப்போது பூப்புணர்ச்சின்னு ஒரு கவிதை, ரொம்ப எளிமையான காட்சிகள் தான். அந்த இருவர் பூக்கள் மீது பெருங்காதல் கொண்ட பெண்களாய் இருக்க வேண்டும். உயர பூத்திருக்கும் மல்லிகை பந்தலின் கீழே ஒருத்தி மண்டியிட மற்றொருத்தி அவள் முதுகில் ஏறி பூ பறித்தாள். பறிப்பவளின் கரங்கள் தீண்டி திளைத்தன. கிளர்ச்சி மீதுர நடுங்கும் விரல்களில் முத்தங்கள் என மனதை மனத்தை மட்டும் கனிந்தளித்து அக்கணமே மறைந்தன கொடி பிரிந்த பூக்கள். ஒன்று இரண்டு பத்தென பல நூறு பூக்கள் மறைய மறைய பறிக்கும் மோகம் பெருகுகிறது. துய்த்து தோய்ந்த சிலிர்ப்பில் போதும் என்று இறங்கினாள் மேல் நின்றவள். படி போல படி போல சமைந்திருந்தவளும் மனம் நிறைந்து எழுந்தாள். அத்தனை பூக்களும் அவள் மடியிலிருந்து கொட்டியது அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த காட்சியை நீங்கள் வாசித்து முடித்த பிறகு அப்படியே ஒரு ஓவியம் மாதிரி வந்து போகும். யூமா ஒரு ஓவியராக இருப்பது இந்த கவிதைக்குள்ள அவருக்கு ஒரு பெரிய ஒரு இடத்தை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு அவர் எழுதுறதுக்கு. இப்படி யூமா வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒப்பு கொடுக்குறார். எங்கே ஒப்பு கொடுக்குறாரு அப்படின்னா ரெண்டு விதமாக யூமாவை சொல்லிகிட்டே இருப்போம். ஒரு சிறார் இலக்கியம், சிறார்கள் மீது இருக்கக்கூடிய கவனம். இன்னொரு பக்கம் அவர் பெண்களிடம் வந்து பெண்களை பற்றி எழுதும் பொழுது பெண்களிடம் எழுதும்போது எந்த தயக்கமும் அவருக்கு இல்லை. சாஷ்டாங்கமாக அவளை வந்து தொழுது பணிகிறார். அது வந்து அந்த கவிதைக்குள்ளே வரும் பொழுது நமக்கு அது வந்து வேற உணர்வை கொடுக்குது. பெண்களிடம் எப்படி ஒப்பு கொடுக்குறார் அப்படின்னா, ஒரு கவிதையில் யூமாவுக்கு வந்து யூமா வந்து தன்னை வந்து ஒரு மார்க்சியவாதி அப்படின்னு அறிவிச்சுக்கிறவர். அவர் வந்து அவருடைய வீட்டிலே இருக்கக்கூடிய சடங்குகளில் கூட பங்கெடுக்க தயங்குபவர், பங்கெடுக்க மறுப்பவர். அப்படிப்பட்டவர் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கடவுளை ஒத்துக்கிறார். அது எந்த இடம் அப்படின்னா, கடவுளுக்கு எங்கே நன்றி சொல்கிறார், கடவுளை எங்கே அவர் முழுக்க நம்புகிறார். அந்த வார்த்தைகளை கவனிக்கிறேன். காலையில் விஷ்ணுபுரம் சரவணன் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், யூமா வந்து நம்ம வழக்கமாக நாம் எழுதும்போது எழுதிட்டு எடிட் பண்ணுவோம். ஆனால் யூமா வந்து எழுதிட்டு எடிட் பண்ணுவார். நீங்கள் எழுதிட்டு எடிட் பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்னா, அதில் இருக்க சில வாக்கியங்கள் எடுப்பீங்க, சில வார்த்தைகள் எடுப்பீங்க. ஆனால் யூமா எழுதிட்டு எடிட் பண்ணார்னா ஏற்கனவே எழுதின எதுவுமே இருக்காது, அது புதுசாக இன்னொன்று வந்துடும். அதற்கப்புறம் ஒரு எடிட் பண்ணார்னா அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று வரும். இப்படி அவர் எழுதும் பொழுதே வந்து அந்த சொற்களை ரொம்ப கவனமாக தேர்வு செய்கிறார். அது இந்த கவிதைகளில் தெரியும். யூமா எங்கு கடவுளை நம்புகிறார்? நம்புகிறார், ஒரு இடத்துல நம்புகிறார், கடவுளை முழுக்க நம்புகிறார், கடவுளை தொழுகிறார், கடவுளை வந்து ஆராதிக்கிறார். எங்கன்னா அவர் பெண்ணை பற்றி கடவுள் சிந்திக்க தொடங்கிய போது சிந்திக்க தொடங்கினானே, அப்போதுதான் நான் அவனை உணர்ந்தேன். கோடி கற்பனையில் யுகங்கள் மூழ்கியிருந்து அவளுக்கு ஒரு வடிவை புன்னகையுடன் தேர்ந்தெடுத்தானே.
அப்போதுதான் அவனை அறிந்து கொண்டேன். அவனை அவ்விதமே தீர்மானித்ததற்காக முற்று முழுக்கவும் அவனை நம்பினேன். தன் முடிவில் எந்த தடுமாற்றமும் இன்றி அப்படியே அவனை பிறப்பித்தானே, அதனால் வெகுவான மரியாதை அவன் மீது கூடி கூடி வந்தது. இந்த வரிகளை கவனிங்க. பருவத்தின் கொடை சுமந்து போகும் பெண்களை எங்கு கண்டாலும் வழங்கிய பெரும் வல்லன்மைக்காக அவ்விடங்களிலேயே அவனை தொழுதேன். ஆன்மாவின் கூட்டுக்குள் ஒரு துளி ஒளி சொட்டி வெளியும் கொள்ளாத காதலை திறந்தான். யூமா வந்து கடவுளுக்காக நோன்பு இருக்கிறார். நோன்பிருந்து என் பொழுதுகளில் அவனை போற்றினேன். அவனே காமத்திலிருந்து உய்வித்தான். எனவே அவன் அடிமையாய் தாசனாய் ஆராதகனாய் ஆகினேன். இப்போ இதுவரைக்கும் யூமா எழுதியிருக்கிறது நீங்கள் யோசிக்கும் போது ஒரு பெண்ணுடைய வடிவை, பெண்ணினுடைய புன்னகையை, அவளுடைய பருவத்தை போற்றுவது தொழுவது என்று இருக்கும் கவிதை கடைசியாக இரண்டு வரிகளில் ஒரு இடத்தை அடைகிறது. யூமாவை பற்றி பேசும் பொழுது யூமா மேன்மையான வாழ்க்கையை எழுதி கொண்டே இருக்கிறார். எந்த அப்பழுக்குமற்ற பாசாங்கற்ற வாழ்க்கையை அவருடைய எல்லா எழுத்திலும் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார் என்பதற்கு சான்றாக இந்த கவிதையை அவர் கொண்டு போய் ஒரு இடத்தில் வைக்கிறார். எனக்கு ஒரு சின்னஞ்சிறு மகள் பிறந்தாள், நானும் கடவுளுக்குரிய தகுதியை அடைந்து விட்டேன் அப்படின்னு முடிப்பார். இதுதான் எழுத்தில் அவர் வந்து மேன்மை அடைவதும், யாரை பேச வராரோ அவர்களுடைய இடத்தை தொடுவதும். சாத்தானும் சிறுமியும் தொகுப்புல குழந்தைகளோட உலகத்தை அவர் எழுதியிருப்பார். கவின்மலர் சொன்னாங்கல்ல, இங்கே என்னை பேச கூப்பிடாட்டி நான் அவங்கள்ட்ட சண்டை போட்டிருப்பேன்னு. முத முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யணும்னு முடிவு பண்ணும் பொழுது முதல்ல நாங்கள் எழுதிய பேர் வந்து கவின்மலர் தான். ஏன்னா சாத்தானும் சிறுமியும் தொகுப்பு வந்தபோது கவின்மலர் வந்து ஒரு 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 உரை எழுதியிருப்பாங்க. வழக்கமாக உள்ள இருக்க கவிதைகளுக்கு நிகராக அந்த உரை வந்திருக்கும். அவ்வளவு உணர்ச்சியோடு வந்து இது இருக்கும். அதுக்கு வந்து கவின்மலர் வந்து பொறுப்பு இல்லை, அதுக்கும் யூமாவுடைய கவிதைகள் தான் பொறுப்பு. இங்கே யாரேனும் பேசும்போது உணர்ச்சியினுடைய வேறு இடத்துக்கு போனாலும் அதுக்கும் யூமாவுடைய எழுத்து தான் பொறுப்பாக இருக்கும். இப்படி குழந்தைகளை பற்றி எழுதும்போது அவளை சிறு தீங்கும் அணுகாமல் பாதுகாக்கிறார். ஒரு சிறுமியாக இருக்கா, ஒரு சிறுவனாக இருக்கான், அவனுக்கு ஒரு சின்ன தீங்கு கூட எழாமல் பாதுகாப்பார். ஒரு சிறார்கள் வந்து அவர் என்ன வித்தியாசம், என்ன யூமா வந்து குழந்தைகளை பற்றி எழுதுவதற்கும் சாதாரணமாக வேறு யாரேனும், சாதாரணமாக என்றில்லை வேறு யாரேனும் எழுதுவதற்கும் என்ன எந்த இடத்துல யூமா தனித்துவம் பெறுகிறார்னா, யூமா குழந்தைகளை அவருடைய குழந்தைகளாக பார்ப்பதில்லை. அவருடைய பெரும்பாலான கவி கவிதைகளில் அவருடைய மகள், அவருடைய மகன் என்று அவர் பிரயோகிப்பதே இல்லை. பெரும்பாலும் வந்து அந்த குழந்தைகள் எல்லாமே சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளாக, எங்கோ ஒரு வீட்டினுடைய மாடியில் நிற்கக்கூடிய குழந்தையாக, எங்கோ ஒரு இடத்தில் பூவை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தை, யாரோ ஒரு குழந்தையாக இருக்கிறார். அதனால தான் யூமாவோட கவிதைகளில் வரக்கூடிய குழந்தைகளும் அந்த குழந்தைகளுக்கான உலகமும் ஒரு தனித்துவம் பெறுது.
பெரும்பாலும் வந்து முகுந்த நாகராஜனுடைய கவிதைகள் வந்து குழந்தைகளை பற்றி பேசும். ஒரு கவிதை எழுதியிருப்பார், அது வந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. அந்த கவிதை முடியும் போது அந்த குழந்தை வந்து சொல்லும், கனமழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், விடுமுறை விட்டுருவாங்க, அரசு வந்து நிறைய அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஊரே பதற்றமாக இருக்கும். அந்த குழந்தை வந்து உற்சாகமாக அந்த மழையை பார்த்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக அந்த குழந்தை எப்படி சொல்லுன்னா, ஐ எவ்வளோ தண்ணி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து உற்சாகமாக அதை வந்து அந்த மழையை பார்க்குற மாதிரி எழுதியிருப்பார். நிறைய பேர் எழுதுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கவிதை எனக்கு ஆனந்த விகடனில் படித்த கவிதை, ரொம்ப சாதாரணமாக இருக்க கவிதை தான். பாப்பா நீ மட்டும் என் கையில் கிடைத்தால் சட்னி அப்படிமா அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும். அது யாரோ எழுதுனது. அது பாப்பா நீ மட்டும் கையில் கிடைச்சின்னா சட்னி அப்படின்னு சொல்லுவோம். உடனே அந்த குழந்தை கேட்கும், கார சட்னியா தேங்காய் சட்னியான்னு கேட்கும். இது குழந்தையோடைய மனநிலையை சொல்கிறது. இப்போது இங்கே வந்து என்ன எழுதுவாங்கன்னா, மாமாவோட மாமா வந்து அக்கா பொண்ணை பார்க்குற மாதிரி இப்படி தான் இருக்கும். ஆனால் யூமாவோட கவிதையில் வர குழந்தைகள் எல்லாமே அவர்கள் எல்லாருமே யாரோ ஒரு குழந்தையா இருப்பாங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு ஒரு கிராஃப், ஒரு வரைபட நோட்டை எடுத்துகிட்டு வந்து படம் வரைஞ்சி தா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிற்கும். இவர் படம் வரைஞ்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு படம் வரையும் பொழுதும் ஒவ்வொரு திருத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும். கடைசியாக வந்து அவர் வந்து எப்படி அந்த குழந்தை வந்து மாஸ்டர் மாதிரியும் இவர் வந்து ஒரு குழந்தையை போலவும் அந்த அந்த கவிதை முடியும். சாத்தானும் சிறுமியில் அது மாதிரி நிறைய கவிதைகள் இருக்கும். இன்னொன்று யூமாவோட எழுத்தில் என்ன வேறுபாடு இன்னொன்று என்ன அப்படின்னா, யூமாவோட கவிதையில் வர குழந்தை குழந்தைகளை பற்றி எழுதின கவிதைகள்னாவே நம்ம பெரும்பாலும் ஒன்று உச்சமான ஒரு இடத்தை தொடுவோம், வக்கிரமான ஒரு இடம், இல்லைனா அது குழந்தைகள் பாதிக்கப்படுறது, அவர்களுக்கு நிகழ்ந்த வன்முறையை சொல்லுவது, இல்லை என்றால் ரொம்ப சாக்லேட்டோட ஒப்பிடுறது, சாக்லேட் சாப்பிட்றது, இப்படி தான் நம்ம வந்து குழந்தைகள் எழுதுவோம். ஆனால் யூமாவோட கவிதைகளில் என்னென்னா, ஒரு நீங்கள் இந்த கவிதை எல்லாருமே உங்களுக்கு தெரியும், மதுக்கடையில் கோழி குருண்டு சிறு அந்த சிறுவன், ஒரு மதுக்கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு சிப்பந்தியாக வேலை செய்யக்கூடிய ஒரு சிறுவன், அவன் வந்து ஒரு ஒரு பொழுதுல வந்து அவன் குனிந்து நிமிரும் பொழுது அவனுடைய பைகளிலிருந்து கோழி குண்டுகள் உருண்டு ஓடும். அந்த கோழி குண்டுகளை ஒவ்வொருத்தரும் எடுத்து முடிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அந்த மதுக்கடையில் மது அருந்தக்கூடிய ஒவ்வொருவரும் பாளையத்துக்கு சென்று திரும்பினார்கள்னு சொல்லி எழுதியிருப்பார். இப்போ அந்த கவிதையில் என்ன வித்தியாசம்? இப்போ இந்த மகிழ்ச்சியை பற்றி, குழந்தைகளுடைய மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் உதாரணமாக கல்யாண்ஜியுடைய கவிதைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பெரும்பாலும் அவருடைய கவிதைகளில் வந்து மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம அது மகிழ்ச்சி இருக்கணுமான்னு நம்ம கேள்வியெல்லாம் வைக்கல. ஒரு முறை கல்யாண்ஜியிடம் நேரடியாக கேட்டபோது, நான் பார்க்கக்கூடிய உலகம் அப்படி தான் இருந்துச்சு, நான் அப்படி தான் வைக்கிறேன், ஏன் உங்களுடைய கண்களுக்கு வேறெல்லாம் தெரியலையான்னு ஒருத்தர் கேட்கும்போது நான் அவர் சொன்னார், நான் ரொம்ப கோவமாக இதுக்கு பதில் சொல்கிறேன், நான் இதுவரை கோவமாக யார்ட்டையும் பேசுனதில்லை, கோவமாக பதில் சொல்கிறேன், நான் பார்த்த உலகத்தை நான் இப்படி தான் சொல்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பது என்பது, அதை மகிழ்ச்சியாக வைப்பது என்பது ஒரு பெரிய தவறாக நம்ம பேசல. ஆனால் யூமாவோட கவிதைகளில் அந்த மகிழ்ச்சியை தொடும் இடத்துல இருக்குது. இன்னொன்று, இந்த குழந்தைகளோட உள்ளார்ந்த துயரம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த மதுக்கடையில் வே வேலை செய்யக்கூடிய ஒரு சிப்பந்தி சிறுவன் பற்றி எழுதும் பொழுது அந்த கோலி குண்டுகள் உருண்டோடுது. அந்த ஒவ்வொரு கோலி குண்டையும் அவன் எடுத்துட்டு போகும்போது ஒவ்வொருவரும் வந்து அவருடைய பாளையத்துக்கு சென்று திரும்பினார்கள்ங்கிற இடத்துல கவிதை முடிஞ்சிருது. ஆனால் அந்த சிறுவன் அதற்கு பிறகும் அந்த மதுக்கடையில் அவன் வந்து வேலை செய்யக்கூடிய துயரம் என்பது அந்த கவிதையினுடைய பின்னால் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. இப்படி எளிமையாகவும் அன்பை வந்து எளிமையாக சொல்கிறது. யூமா வந்து நிறைய இடங்களில் வந்து எழுதும் பொழுது கற்பனையை வந்து விளையாண்டு பார்க்குறார். ஒரு அவருடைய பேசு பொருட்கள் எல்லாமே ஒரு சில கவிதைகளில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இயற்கையை பற்றி பேசுவார். அந்த இயற்கையை பற்றி அவர் வந்து அவர் அவருக்கு அவர் கையாளக்கூடிய அந்த மொழியும் பேசு பொருட்களும் மிகுந்த ஆச்சரியமாக இருக்கும் அதை வாசிக்கும் போது. எப்படின்னா ஒரு கவிதையில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ரோஜாவுக்கும் கோடை காலத்திற்கும் ஒரு சண்டை நடக்கும். ரோஜா ரோஜா பூக்கும் கோடை காலத்துக்கும் ஒரு சண்டை நடக்கும். அதை எழுதியிருப்பார், ரெண்டு ரெண்டு சண்டைக்கு அழைக்கிறது, ரோஜாவை கோடை சண்டைக்கு அழைக்கிறது அப்படின்னு எழுதுவார். அப்போ வந்து ரோஜா வந்து இயலாமையோடு ஒற்றுக்கொள்கிறது ஒத்துக்கொள்கிறது. எனக்கு என்னால் முடியாது, ஆனாலும் எனக்கு ஒரு தன்மானம் இருக்குல்ல, அதனால் ரோஜா வந்து என்னுடைய இயலாமையோடு நான் வந்து இந்த இந்த போருக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கும். அப்போ வந்து அந்த தோட்டத்தில் அந்த தோட்டத்தை வச்சிருக்கவன் என்ன பண்ணுவான்னா, ரோஜாவுக்கு மேலே வந்து ஒரு பந்தல் போட்டு அந்த கோடையிலிருந்து அந்த ரோஜாவை காப்பாற்ற முயற்சி பண்ணுவான். ஆனால் ரோஜா கேட்காது. அந்த பந்தலை நீட்டி அது வளர்ந்து வரும். இவன் போய் பதட்டமாக அந்த தோட்டக்காரன் போய் அதனுடைய அந்த கருகி இருக்கக்கூடிய இலைகளை பார்த்து விட்டு பதட்டம் அடைவான். போய் அந்த மண்ணை வந்து தோண்டி பார்ப்பான். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்புகள்லாம், அந்த வேர் நரம்புகள்லாம் அழுகி கொண்டே இருக்கும். இப்படி போயிட்டே இருக்கும் அந்த கவிதை. போயிட்டே இருக்கும் பொழுது அந்த கவிதையை போய் கடைசியாக எங்கே போய் முடியும் அப்படின்னா, பாலை வந்து ரொம்ப வெம்மையானது, ரொம்ப கொடுமையானது. சின்னஞ்சிறு ரோஜா வந்து அதற்கு எதிராக ஒரு சமர் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு கவிதையில் பார்த்தீங்கன்னா வந்து நெல்லி நெல்லி செடியை பற்றி ஒரு கவிதை எழுதுவார். இன்னொரு கவிதையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் வழியாக வந்து சூரிய ஒளி வந்து அந்த வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே வரும். அந்த சூரிய ஒளியை எப்படி ஒப்பிடுவார்னா, கண் தெரியாத எழுத படிக்க தெரியாதவனை போல அந்த சூரிய ஒளி அந்த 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 ஜன்னலோரம் இருந்த புத்தகத்தில் வந்து அந்த ஒளியை வந்து படர விட்டுச்சு, அப்படியே தடவி பார்த்துச்சு அந்த எழுத்துக்களை அப்படின்னு சொல்லுவார். இப்படி வந்து கற்பனையாக வந்து நிறைய இடங்களை வந்து கவிதையில் வந்து பயன்படுத்திட்டே இருப்பார். அப்புறம் பசி, தொடக்க கால கவிதைகளை படிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த பசி, அவர் அது எவ்வளோ துயரமானது. பசியை பற்றி அவர் எழுதிய கவிதைகளை வாசிக்கும் பொழுது அவருடைய கடந்த காலத்தை வந்து நமக்கு அந்த கவிதைகளின் வழியாக தெரியப்படுத்துவார். ரொம்ப அப்புறம் இன்னும் கூடுதலாக என்ன சொல்ல போனால், எல்லா கவிதையிலையும் அவருடைய ஒரு கோரல் என்னவா இருக்கும் அப்படின்னா, என்ன அவர் கோருகிறார் அப்படின்னா, விடுதலை, விடுதலை, பெண்களுக்கான விடுதலை, சிறார்களுக்கான விடுதலை, விடுதலை, விடுதலைன்னு அவர் வந்து எங்கேயும் வந்து அப்படி வந்து ஒரு உரத்த குரலில் வந்து அதை வந்து அவர் வைக்கலை. அவர் வந்து எல்லாவற்றையும் குழந்தைகளை வந்து நீங்கள் சுதந்திரமாக வைங்க, சுதந்திரமாக வைங்க அப்படின்னு சொல்கிறார். இப்படி யுமாவோட கவிதைகள் விடுதலையை, உன்மத்தத்தை, பதற்றத்தை, ஆவேசத்தை, குழப்பத்தை, இயலாமையை எல்லாவற்றையும் வந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இறுதியாக வந்து யுமா என்ன கேட்கிறார், யுமாவுடைய என்ன அவருடைய எல்லா கவிதைகளிலும் இருக்கக்கூடிய ஒரு சாராம்சம் என்ன அப்படின்னா விடுதலை. குழந்தைகளை சுதந்திரமாக இருக்க விடுங்கள், பெண்களை சுதந்திரமாக இருக்க விடுங்கள், ஒரு படைப்பாளியை சுதந்திரமாக இருக்க விடுங்கள், ஒரு கவிதையை சுதந்திரமாக இருக்க விடுங்கள். எல்லோருக்குமான விடுதலையை கேட்பது, எல்லோருக்குமான விடுதலையை ஒரு மார்க்சியவாதியாக யூமா தன்னுடைய கவிதைகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அது அவருடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு தருணங்களை அந்த கவிதையின் வழியாக அவர் நமக்கு காலத்தால் உறையாத கவிதைகளாக கொடுத்திருக்கிறார். அவர் இந்த நிகழ்வின் மூலமாக அவரை நாம் அவருடைய படைப்புகளை, எழுத்துக்களை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை அவர் தந்ததற்காக அவருக்கு நமது நன்றியை தெரிவிப்போம். நன்றி.